வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி எறா தொக்கு செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். சட்டி காய வச்சுட்டேன் பாருங்கள். நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு கட்டி பூண்டு தொளிச்சு இடித்து வச்சுருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயமும் இடித்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, அதில் போட்டுக்கலாம். நல்லா வதங்க விடணும். நல்லா வதக்கிடலாம். இது கூட பார்த்திங்கன்னா போடுற மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி வச்சுருக்கிறேன். சீரக சோம்பு பொடி கால் ஸ்பூன் வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் சீரக பொடி, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து தனியா பொடி வச்சுருக்கேன். இதான் இதுக்கு போடுற மசாலா, வேறு எதுவுமே போடலை. பாருங்க, நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இதில் கருப்பு கருப்பாக தெரியுறது ஒன்றும் இல்லை, மிளகு. நான் அந்த இடிக்கிற கல்லில் மிளகு இடித்தேன். அதில் ஒட்டிக்கிட்டு இருந்த மிளகு தான் இது. காலையில் மிளகு இடித்தேன். இந்த மிளகு அதில் பாருங்கள். மூணு தக்காளி பழம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கிறேன், அதையும் அதில் போட்டேன். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வரும்போது இந்த பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் வெளியே போகணும். போன அப்புறம் இந்த மாதிரி போட்டுக்கோங்க தக்காளி பழத்தை. இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், மிளகா பொடியெல்லாம் போட்டுட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள். அதுக்கு மேலே எந்த தூளும் போடக்கூடாது, நல்லா இருக்காது. சோம்பு தூள் ஏன் போடுறேன்னா எறா வந்து கொழுப்பு சத்து உள்ளது, அதனால் சீரகத்தூளும் சோம்புத்தூளும் போட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லா நல்லது. அதனால தான் எறா தொக்குக்கு பூண்டு நிறையா போடணும், வெங்காயம் போடணும், சீரகத்தூள் சோம்புத்தூள் போடணும். பூண்டு ஏன் நிறையா போடணும்னா எறா நல்லா கொழுப்பு சத்து நிறையா வரும் எறால, அதனால் அதெல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணும். கொஞ்ச நேரம் பச்சை வாடை போகிற அளவுக்கு இந்த மசாலா நல்லா வதங்கணும். ஒரு ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மசாலா வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எப்படி எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், எறாவை போட்டுக்கிறேன். பொடி எறா தான் வாங்கியிருக்கிறேன். எறா போட்டு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது தொக்குக்கெல்லாம். ஒரு எறா ரொம்ப நேரம் வெந்துச்சுனாக்கா லப்பர் மாதிரி ஆயிரும். கொஞ்சம் நேரம் வெந்தால் போதும்.
இறாலையும் தண்ணி வரும் பாருங்கள். தண்ணி ரொம்ப வத்தட்டும்னு சொல்லி அப்படியே விட்டிங்கனாக்கா இறா வந்து லப்பர் மாதிரி ஆயிரும். இறால தண்ணி விட்டு விட்டு தான் ஆகும். பாருங்கள், இந்த பக்குவம் போதும். இறாவும் வெந்துருச்சு நல்லா. ஓகேவா? இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை தழையை போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நல்லா மணமாக இருக்கும். எறா தொக்கு ரெடி. இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. குழம்பே வேணாம், இதே வச்சு பிரட்டிக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.